Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து கொள்ளுமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். எமது வேண்டுகோளை ஏற்று பலர் தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்றீர்கள். அதற்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு ஆரம்பமாக உள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மிகவும் இறுக்கமாக்கப்பட்டுள்ளன. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகியதில் இருந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வந்தது. Paris ஒலிம்பிக்கிற்காக ஒவ்வொரு நாளும் முப்பத்தையாயிரம் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தொடக்க விழாவின் பொழுது நாற்பத்தையாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடவுள்ளனர். இதேவேளை Paris பகுதியில் பத்தாயிரம் இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த இராணுவ படை Paris பிராந்திய தெருக்களிலும் தளங்களிலும் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படும் என அறிவிக்கப்படுகிறது. Paris இல் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு என்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து பாதுகாப்பு துறையினர் உதவி வருகின்றனர். France இல் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு குளிர்கால ஒலிம்பிக் பரா ஒலிம்பிக் நடத்தப்பட உள்ளது. இரண்டாயிரத்து முப்பது குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த France உறுதி பூண்டுள்ளதாக எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் விருப்பமான வாக்கெடுப்புக்கு முன்வைக்கப்பட்ட விடயத்தில் பிரெஞ்சு ஆல்ப்ஸ் ஏலம் புதன்கிழமை அங்கீகரிக்கப்பட்டது. France நிதி உத்தரவாதங்களை வழங்கியிருக்கிறது. சமீபத்திய தேர்தல்கள் காரணமாக ஐஓசிக்கு தேவையான மாநில மற்றும் பிராந்திய உத்தரவாதங்களை பிரெஞ்சு அரசாங்கத்தால் வழங்க முடியவில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Paris இல் இந்த வாரம் தொடங்கவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பின்னர் புதிய அரசாங்கத்தை பெயரிடப் போவதில்லை என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு நாட்டின் முழு அர்ப்பணிப்பை தான் உறுதிப்படுத்துவதாகவும், மேலும் இந்த உத்தரவாதத்தை மட்டுமல்ல புதிய அரசாங்கத்தின் முன்னுரிமைகளில் ஓர் ஒலிம்பிக் சட்டத்தையும் சேர்க்குமாறு அடுத்த பிரதமரிடம் கேட்டுக்கொள்ள உள்ளதாக ஐஓசிக்கு மேக்ரோ உறுதியளித்துள்ளார். குளிர்கால ஒலிம்பிக்கை France நடத்துவது இது நான்காவது முறையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக்கை சீர்குலைக்க மேற்கொள்ளப்பட்ட பல சதிகளை பிரெஞ்சு அதிகாரிகள் முறியடித்துள்ளனர். கடந்த சில வாரங்களாக பிரெஞ்சு அதிகாரிகள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். தென்மேற்கு France இல் ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு எதிராக வன்முறை நடவடிக்கைக்கு திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஓர் இளைஞர் போலீசாரால் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் புதன்கிழமை அன்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
அதே நாளில் இதே போன்ற சந்தேகத்தின் பேரில் நாற்பது வயதான ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பாரிஸில் கைது செய்யப்பட்டதாக Paris வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் விளையாட்டுகளின் தொடக்க விழாவிற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் கடந்த சில வாரங்களாக France உஷார் நிலையில் உள்ளது. வெள்ளிக்கிழமை உயர் பாதுகாப்புடன் செயின் நதியில் ஆடம்பரமான தொடக்க விழாவுடன் விளையாட்டுகள் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்படுகின்றன. ஒலிம்பிக் விளையாட்டுகளை சீர்குலைக்க திட்டமிட்டார் என்ற சந்தேகத்தின் பேரில் நாற்பது வயதான ரஷ்யாவில் பிறந்த ஒருவரை செவ்வாய்க்கிழமை அவரது Paris குடியிருப்பில் போலீசார் கைது செய்ததாக Paris வழக்கறிஞர்கள் புதன்கிழமை தெரிவித்துள்ளனர். பிரான்சில் முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் குற்றங்கள். பிரான்சில் விரோதத்தை தூண்டும் நோக்கத்துடன் ஒரு வெளிநாட்டு சக்தியின் உத்தரவின் பேரில் உளவுத்துறை பணிகளை மேற்கொண்டதாக குறிப்பிட்ட நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்பதை Paris வழக்குரைஞர்கள் அலுவலகத்தின் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. பாரிஸில் உள்ள சந்தேக நபரின் வீட்டில் உத்தியோகபூர்வ சோதனையின் பொழுது ஒலிம்பிக் விளையாட்டுகளை சீர்குலைக்க வழிவகுக்கும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதற்கான அவரது நோக்கத்தின் அச்சத்தை எழுப்பிய பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். உக்ரைனில் ரஷ்யாவின் போர் மற்றும் காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்கள் காரணமாக சர்வதேச பதட்டங்களுக்கு மத்தியில் சைபர் தாக்குதல் கவலைகள் உட்பட பெரிய பாதுகாப்பு சவால்களை விளையாட்டு அமைப்பாளர்கள் எதிர்கொள்கின்றனர். ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உள்ள பிரெஞ்சு அதிகாரிகள் மற்றும் இணைய பாதுகாப்பு நிபுணர்களின் கூற்றுப்படி ஒலிம்பிக் மற்றும் பிரான்சின் சமீபத்திய தேர்தல்களை குறிவைத்து ரஷ்யாவுக்கு வெளியே விரிவான தவறான பிரச்சாரங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் தேர்தலில் அதிக இடங்களை நாடாளுமன்றத்தில் தக்க வைத்துள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கோரியபடி குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ லூசி கஸ்தேயை மெத்தியோனுக்கு நியமிக்க மறுப்பதன் மூலம் தனது வகிபாகத்தை மீறுகிறாரா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை மாலை இடதுசாரி கூட்டணியால் முன்மொழியப்பட்ட மூத்த அதிகாரியின் பெயரை குடியரசுத் தலைவர் மறைமுகமாக நிராகரித்தார். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு இசைவாக இருந்தாலும் அவரது தேர்வு கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. கடைசி நிமிட முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டது. லூசி கஸ்தேஸை மெத்தியோனுக்கு நியமிக்க மேக்ரோ மறுத்துவிட்டார். நுவோ ஃப்ரோம் பாப்புலர் புதிய மக்கள் முன்னணிக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்று கூறுவது தவறானது. ஆழமான கருத்து வேறுபாடுகள் காரணமாக குடியரசுத் தலைவர் முகாமுடனான கூட்டணி சாத்தியமற்றது என்று லூசி கஸ்தே கருத்து வெளியிட்டுள்ளார்.
சட்டமன்ற தேர்தல்களின் முடிவை எமனுவேல் மேக்ரோ அளிக்கிறார். இது ஜனநாயகத்தின் தாங்க முடியாத மறுப்பு என்று லா France அண்ட் சுமீஸ் ஒருங்கிணைப்பாளர் மேனுவேல் பொம்பா எக்ஸ் தளத்தில் கண்டனம் பதிவிட்டுள்ளார். மறுப்பு என்பது மோசமான கொள்கைக்கு வழிவகுக்கும் என்று எக்ஸ் சமூக வலைப்பின்னலில் சோசலிஸ்ட் கட்சியின் தலைவரான ஒலிவியே ஃபோர் தெரிவித்துள்ளார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France குடியரசுத் தலைவர் மேக்ரோ ஒலிம்பிக்கை வைத்து அரசியல் விளையாட்டில் ஈடுபடுகிறார் என மரீன் லூபென் குற்றம் சாட்டியுள்ளார். ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கு பின்னரே புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் என ஜூலை இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை France து தொலைக்காட்சி நேர்காணலில் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ தெரிவித்திருந்தமை உடனடியாகவே France அரசியலில் விமர்சனங்களுக்கு உள்ளாகியது. மேக்ரோனது இந்த செயல்பாடுகள் France ஜனநாயகத்திற்கு எதிரான தீவிர வன்முறை என்று யோன்லுக் மெலோன்ஷோ குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தேர்தல் முடிவுகளை மறைக்க விரும்புகிறார். வாக்களித்த மக்களை மதிக்க வேண்டும். மேக்ரோ பதவி விலக வேண்டும் என்றும் மெலோன்ஷோ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
France நாட்டில் அடிப்படை ஊதியம் சிமிக் அதிகரிக்கும் என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜூனல் து டிமோஷ் ஊடகத்திற்கு வழங்கிய செவ்வியில் பிரான்சில் அடிப்படை ஊதியம் சிமிக் தொடர்பான தகவல்களை அமைச்சர் வெளியிட்டுள்ளார். ஆயிரத்து நானூறு யூரோவாக இருக்கும் அடிப்படை ஊதியம் தொழில்துறைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் அதிகரிக்க முடியும் என்றும் ஊழியர்கள் குறிப்பிட்ட அதிகரிப்பை பெற தகுதி உடையவர்களாவர் என்றும் அமைச்சர் ஜெரா தர்மணன் தெரிவித்துள்ளார். இப்பொழுது காபந்து அரசாங்கத்தில் அங்கம் வரும் ஜெரா தர்மணனின் இந்த அறிவிப்புக்கு பலத்த எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.